ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அன்னதானம் பண்ணுவோம். கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ பண்ணலான் இருக்கோம். இந்த தடவை எப்பயுமே ஊர்லேயும் கொடுப்போம், இந்த தடவை பஸ் ஸ்டாண்ட்லேயும் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வெஜிடபிள் ரைஸ் வந்து வீட்டில் வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து செய்யலான் இருக்காங்க. அதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து அப்பா வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ப்ராசஸ்ஸு. நாங்கள் வந்து இது எல்லாமே அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் ஜோதியை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே அவங்க எல்லாமே காலையில் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது, அதனால் தங்கச்சிக்காக எல்லாம் ஃபர்னிச்சர்ஸ் வந்து செஞ்சுருந்தாங்க. அந்த இடத்துல தான் நம்ம வச்சுருந்தோம். எல்லோரையும் கிளம்பி போய்ட்டு சபைக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து போஸ் கொடுத்து ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா என் ஃபேமிலி வந்து அரேஞ்ச் பண்ணி நிற்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இன்னும் பாதி கூட்டம் வந்துட்டுருக்காங்க, ஜென்ஸ் எல்லாம் இன்னும் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் போய் ஃபஸ்ட்டு வந்து இடம் பிடிக்கிறதுக்காக போனோம். பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் க்யூ. எல்லாருமே பாருங்கள், நாங்கள் போகிறதுக்குள்ள பத்து மணி இருக்கும், அதுக்குள்ளேயே வந்து எல்லாருமே படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அருட்பெரும் ஜோதி இந்த இடத்துக்கு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிறைவு, ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வந்து என்னோடய பொண்ணை நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது போக என் பொண்ணு என்னை பார்த்து இப்போ வளர ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு நான் இது சொல்லிக் கூட கொடுக்கல, அவளுக்கே தெரியுது ஒரு உயிருக்கு வந்து சாப்பாடு போடணும், அதுக்கும் பசிக்கும்ன்றது வந்து ஜீவகாருண்யம் என்னன்னு அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. என் தலைமுறையை நினச்சி நான் வந்து நான் கவலைப்படவே தேவையில்ல. எனக்கு அடுத்து என் தலைமுறை கொண்டு போவாங்கன்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் க்யூவில் வந்து உட்கார ஆரம்பிச்சதுக்கப்புறம் குட்டீஸ்க்கெல்லாம் அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டு பாருங்களேன், நீங்கள் எவ்வளோ பேர் வந்து படுத்துட்ருக்காங்க அந்த இடத்துல வந்து தங்கி நீங்கள் காலையில் ஆறு மணி ஜோதி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே கிடைக்கும். நாங்கள் வந்து எல்லா ஜோதியும் பார்த்துருக்கோம், ஆனால் இந்த ஆறு மணி ஜோதி பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து மனநிறைவு அந்த வருஷம் பூரா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் ஆறு மணி ஜோதி பார்த்துருக்கீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மற்ற வந்து பகலில் வந்து நம்ம தங்கி ஒரு ஒரு ஜோதியும் பார்க்குறதுக்கும் இந்த தங்கி நைட் பூரா தங்கி ஐயா சன்னதியில் அந்த இருந்து அந்த இடத்த வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சி. நான் வந்து என்ன பண்ணேன்னா, சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்க்க போனேன். எல்லாமே ரெடியாக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தனால நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். படுத்துட்டு எழுந்திரிச்சி வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாப்பாடும் காலியாகிடுச்சி. வீடியோவும் எதுவும் எடுக்க முடியல. அதனால் அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்ற வீடியோ இதுதான். நாங்கள் வந்து பண்ண வெஜிடபிள் ரைஸும் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட்டோம். இதுதான் வந்து நாங்கள் பண்ணது வந்து சாப்பாடு எல்லாருக்குமே கொடுத்து வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த வந்து தைப்பூசத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.